டைம் ஸ்டார்ட் சொன்னதுக்கு அப்புறம் உள்ள போங்க.
அழைப்பதினை ஏற்றிய வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திரு பவுன் எம் ராமமூர்த்தி நகர கழக செயலாளர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பவுன் எம் ராமமூர்த்தி நகர கழக செயலாளர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஓகே, மாடு கயிறுவாங்களாமா? அம்மன்பட்டி. ஓகே, மாடு கயிறுவாங்க. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கீழக்கோட்டை தொட்டியத்து கருப்பர் துணையுடன் ஜெகநாதன் அம்பலம் நினைவாக
பழனி அம்பலம் அவரது கரிகாலன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி எம்மாள் துணையுடன் அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் மேலூர் கீழையூர் தனபால் தேவர் கோச்சடையான் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடையின் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காரி காளையா கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கீழக்கோட்டை தொட்டியத்து கருப்பர் துணையுடன் ஜெகநாதன் அம்பலம் நினைவாக
பழனி அம்பலம் அவர்களின் கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
அம்மன் பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காற்று வீசும் திசையெல்லாம் காலையின் எண்ணம் மட்டும் கொண்டு எடுக்கும் ஜென்மம் 8 என்றாலும் அதில் எல்லாம் உன்னுடன் பிறக்க வேண்டும் என எண்ணி அக்கி உணரும் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் வட கயிற்றில் பிணைத்து ஆட விட்டு ரசிக்கும் காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை தாய்ப்பால் வாசம் மாறும் முன்னே தமிழன் நான் என்று மார்தட்டி சொல்லி உன் திமிலுக்கு என் திமிரே நிகரென ஆடுகின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
அழைப்புதலை ஏற்று வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருச்சி மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் ADS Ramachandran அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை தொட்டியத்து கருப்பர் துணையோடு ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது கரிகாலன் காளை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பு பிரான்ஸ் கிளப் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அறிவு மிக்க வீரர்களா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடை வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து தாங்களுக்கான மருத்துவ பரிசோதனை எடுத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அப்ப நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடையினுடைய நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் விரைந்து வாங்க. போய் நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடை நண்பர்கள் விரைந்து வாங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கீழ கோட்டை தொட்டியத்து கருப்பர் துணையுடன் ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது கரிகாலன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையுடன் அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயரின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியா மணப்பாறை மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டும். ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துள்ளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டமே இதுதான்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை தொட்டியத்து கருப்பர் துணையுடன்
ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது கரிகாலன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையுடன் அப்பு பிரான்ஸ் கிளப் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணிர நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழினை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை தொட்டியத்து கருப்பர் துணையுடன்
ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவர்களின் கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க மணப்பாறை மண்ணுதா எங்க ஊரு. அந்த பி பாஸ்கர் அவர்களின் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டளிக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்ப அடுத்த சுற்று நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடை நண்பர்கள் விரைந்து வாங்க, தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கங்க. அடுத்த சுற்றில் களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடை நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தாங்களுக்கான மருத்துவ பரிசோதனை எடுத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து
கை தட்டுங்க, உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசனை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கீழக்கோட்டை தொட்டியத்து கருப்பர் துணையுடன் ஜெகநாதன் அம்பலம் நினைவாக
பழனி அம்பலம் அவர்களின் கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
அம்மன் பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவது. அப்படியே மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.